அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இந்த பதிவு எங்கள் நாட்டை விட்டு கடல் கடந்து வந்து இங்கே கஷ்டப்படுற எங்களோட சொந்தங்களுக்கு தான். நீங்கள் உங்களோட சொந்த பந்தங்களை விட்டு உங்களோட வாலிபத்தை தொலைச்சி நல்லது கெட்டது இல்லாமல் இங்கே ஹவுஸ்மேட்டாக, லேபராக, க்ளீனராக, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஒட்டகம் மேய்ச்சி கொண்டு மைனஸ் டிகிரி செல்சியஸில் யூரோப்பில் கஷ்டப்படுற எங்களோட சொந்தங்களுக்கு தான். என்ன தான் நீங்கள் வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் உங்களோட இன்டென்ஷன், அதாவது எண்ணம் ஸ்ரீலங்கா நோக்கி தான் இருக்கும். நல்லது கெட்டது வார நேரம் யாருக்காவது சரி ஏதாவது சரி உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. அப்போ எங்களோட வாப்பாட பேருக்கு ஏதாவது சரி கொடுக்கணும், எங்களோட உம்மோட பேருக்கு கொடுக்கணும், எங்களோட பிள்ளையோட பர்த்டே வந்துச்சு ஏதாவது சரி செய்யணும்னு நீங்கள் நினச்சி இவங்க சல்லி அனுப்புவீங்க. ஒரு 50 பார்சல் கொடுங்கன்னு அனுப்பினா இவன் என்ன செய்வான்? 25 பார்சல் கொடுக்குறதை தான் காட்டுவான், மற்றது காட்டவும் மாட்டான். நீங்கள் எல்லாத்தையும் எண்ணிக்கொண்டு ஆகிறீங்க, அதுவும் இல்லை. போதா குறைக்கு எடுத்தவன் யாரோ கொடுத்தவன் யாரோ, பாக்ஸில் இவன் மூஞ்சி தான் இருக்கு. இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஏண்டா அந்த சாப்பாடு பசியில் வந்து எடுக்கிறவங்களோட மூஞ்சை நீங்கள் வீடியோவில் பிடிச்சி காட்டுறான் தானே உங்களுக்கு, அப்போவே உங்களுக்கு நன்மை இல்லாமல் பாவம் தான் வந்து சேருது. இதே மாதிரி சதக்காவை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதே மாதிரி செய்யாதீங்க. இனி உலகத்திலே பசிக்காக வேண்டி சாப்பாடு எடுக்க வந்து அதை வீடியோவாக எடுக்கிறது வந்து இதை விட ஒரு பெரிய பாவம் உண்டு இல்லை. அதனால் உங்களுக்கு இதில் எந்த நன்மையும் கிடைக்க போகிறதும் இல்லை. சும்மா பப்ளிசிட்டிக்கு இவன்ட பேர் சொல்கிறதுக்கு, இவன்ட வாயால் உங்களோட பேர் சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதுதான் உண்மை. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் வீடியோ எடுக்காமல் இந்த சதக்காவை செஞ்சு பாருங்கள். எடுக்கிறவன மனசு அவன் வந்து துவா செய்யலாட்டி அவன் மனசால் துவா செய்வான். அவன் துவா செய்ய மறந்தாலும் உங்களுக்கு அதை விட நன்மை கூடையாக கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இவன்ட கையில் கொடுத்து இதை பப்ளிசிட்டி ஆக்காதீங்க. ஒருத்தன்ட பசியை வந்து எங்கள்கிட்ட பப்ளிசிட்டி ஆக்கி அதை சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான் இவன். இப்போ மாஷா அல்லான்னு எங்களோட வீடியோ பார்த்து கொஞ்சம் மக்களுக்கு விளங்கிடுச்சு இவன்ட விஷயத்தை. எல்லாம் புகழும் அல்லாஹ்வுக்கே. ஆனால் இப்போ எங்களுக்கு போகிற போகிற இடமெல்லாம் பிரகாஷ் ராஜ் மாதிரி ஆள்கள் வாராங்க. யூகேல இருக்கிற ஒரு மூதேவி எங்களோட பேஜில் ஃபோட்டோ எங்களுக்கு வீடியோ ஒன்று போட்டிக்கிறான். என்னென்னா நான் வீடியோவில் வரும் அவனை மூஞ்ச பார்த்துக்கோங்க. ஏன் உங்களுக்கு இவன் மட்டுமா கண்ணில் விளங்குறான்? இவன் எவ்வளோ நல்லது செய்கிறான். கொழும்புல இருக்கிறான் தானே, தூள் விற்கிறான், ஐஸ் விற்கிறான், கஞ்சா விற்கிறான், இவனோட பற்றி ஒரு வீடியோ போட மாட்டீங்களான்னு என்கிட்ட கேட்குறான். அடே, drug which produce intoxication, narcotics, police, STF, அடே இவங்க செய்கிற வேலையை எங்களால் எப்படிடா செய்யலும்? எங்களோட பேஜ்ட பேர் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஆனால் எங்கள்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை, நாங்கள் வாயை வச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மூதேவி எங்களை இதில் கோர்த்து விடுது. இதெல்லாம் அரசாங்கத்தில் வேலை. ஸ்ரீலங்காவில் இருக்கிற பவர்ஃபுல் மீடியாவும் இதை பற்றி பேசுகிறது இல்லை. எனக்கு என்ன தெரியா இவனுக்கு யூகேக்கு யார் தான் விசா கொடுத்தானோ. இதுக்கு தான் சொல்கிறேன், ஆஸ்கின்டால் தமிழில் சொல்லப்போனால் கேட்டு திங்கிற பருப்பு. இனிமே மாவனை நீ போடு வீடியோ, உன்னை வச்சு செய்கிறேன்.
மற்றது இந்த ஆஜியார், இவர் அவனை பற்றி புகழ்ந்து தள்ளுறாரு. அவனையுமா யாருக்கும் செய்யலாவாம், நாலு பேத்துக்கு நல்லது செய்கிறேன் எதுவுமே தப்பில்லையாம், சட்டி வாங்கினது தப்பில்லையாம், அரிசி களவெடுத்தது தப்பில்லையா, நாயகன் படம் டயலாக் எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் இதுக்கு முந்தி அவர் இவனை பார்த்ததே இல்லையாம். ஹாஜி பாருங்க, மைசர் மைதானத்தில் உங்களை மாட்டியே கொடுப்பான். You should be answerable. மற்றது இவர் நெத்தலி கருவாடி. இவனை பற்றி என்ன எனக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னும் இவட அல்ல கை, நொல்ல கை, சோத்தங்காய், பீச்சங்காய் எல்லாம் இருக்குது. இந்த ஃபோட்டோவில் வருது தெரியுமா உங்களுக்கு எல்லாம். நான் சொல்கிறேன், நீங்கள் சப்போர்ட் ஆகிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் கள்ளனுக்கு சப்போர்ட் பண்ணவனும் எங்களை பொறுத்தளவு கள்ளன் தான். எங்களுக்கு தெரியும், அவன் அண்டர்டேக்கர் மாய் அடிக்கடிக்க வந்து கொண்டே இருப்பான். சோறு குழஞ்சா பானை பழி இல்லை. அதனால் இவனை நாங்களும் விட மாட்டோம். இவன் எப்போ அந்த வீடியோ எடுக்காமல் சாப்பாடு கொடுக்குறான், அதை நிப்பாட்டினா இன்ஷால்லா நாங்களும் நிப்பாட்டுவோம். பப்ளிசிட்டி செய்யாமல் சாப்பாடு கொடுத்தா நாங்கள் நிப்பாட்டுவோம். அதுங்காலும் எங்களோட பணி தொடர்ந்து கொண்டே இருக்கு. நிச்சயம் இரவுக்கு பகல் உண்டு. பார்ப்போம், இதற்கோர் முடிவுண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் புரியலே. யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் புரியலே, பேதம் புரியலே.